Tiruppur Andhra செல்லும் ரயிலில் தீ விபத்து. கேரள மாநிலம் கொல்லத்தில் இருந்து ஆந்திரா மச்சிலிப்பட்டினம் செல்லும் சபரிமலை எக்ஸ்பிரஸ் ரயில் ஆந்திரா நோக்கி சென்று கொண்டிருந்தது. ரயில் திருப்பூர் வஞ்சிபாளையம் அருகே வந்தபோது பின்பக்க மாற்றுத்திறனாளிகள் பெட்டியில் திடீரென தீ பற்றியது. அதிக புகை எழுந்ததைக் கண்ட டிக்கெட் பரிசோதகர் அளித்த தகவலின் பேரில் ரயில் உடனடியாக நிறுத்தப்பட்டு ரயிலில் இருந்த தீயணைப்பான்கள் மூலம் தீ அணைக்கப்பட்டது. கார் மோதி பலியான ஐந்து பேருக்கு சிஎம் ஸ்டாலின் இரங்கல். மாமல்லபுரம் அருகே கார் மோதி பலியான ஐந்து பேருக்கு சிஎம் ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். விபத்தில் ஐந்து பெண்களும் சம்பவ இடத்திலேயே பலியாகினர் என்ற செய்தி குறித்து கேள்விப்பட்டு தாம் பெரும் துயரமும் வேதனையும் அடைந்ததாக அவர் கூறியுள்ளார். ஐந்து பேர் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவிப்பதாக கூறியுள்ள ஸ்டாலின், தலா இரண்டு லட்சம் ரூபாய் சிஎம் நிவாரண நிதியிலிருந்து வழங்கவும் ஆணையிட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். எஸ்சி எஸ்டி மக்களை அவமதிக்கிறது காங்கிரஸ், பாஜக பதிலடி. இவிஎம் இயந்திரம் பயன்படுத்தப்படுவதால் எஸ்சி எஸ்டி ஓபிசி பிரிவு மக்கள் வாக்குகள் வீணாவதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே நேற்று குற்றம் சாட்டியிருந்தார். இதுகுறித்து பேசிய பாஜக எம்பி சம்பித் பத்ரா, கார்கேயும் காங்கிரஸ் கட்சியினரும் இவிஎம் இயந்திரத்தில் கூட வாக்களிக்க தெரியாத மக்களாக எஸ்சி எஸ்டி ஓபிசி பிரிவினரை நினைப்பதாக சாட்டினார். இது அந்த பிரிவு மக்களை அவமதிக்கும் செயல் என்றும் அவர் விமர்சித்தார். நாடாளுமன்றத்தில் நாளை முதல் பிரியங்கா குரல். வயநாடு மக்களவைத் தேர்தலில் வரலாறு காணாத வெற்றியை பெற்ற பிரியங்கா காந்தி நாளை காலை பதினொன்று மணிக்கு எம் பி யாக பதவியேற்கவுள்ளார். இதன் மூலம் முதன்முறையாக நாடாளுமன்றத்தில் நுழையப் போகிறார் பிரியங்கா. இதனால் நாளை முதல் அவரது குரலும் நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்கப் போகிறது. அவரது கன்னிப் பேச்சை கேட்க அரசியல் தலைவர்கள் மட்டுமின்றி பொதுமக்களும் ஆவலாக உள்ளனர். கூகுள் மேப்பை சேஃபாக பயன்படுத்துவது எப்படி? ஒன்று. பழைய கூகுள் மேப்பை பயன்படுத்த வேண்டாம். புதிய வெர்ஷன் கூகுள் மேப்பை டவுன்லோடு செய்யுங்கள். அடிக்கடி கூகுள் மேப்பை புதிதாக டவுன்லோடு செய்து கொள்ளுங்கள். இரண்டு. கூகுள் மேப் வேகமான வழி ஃபாஸ்டஸ்ட் ரூட் என மாற்று வழியை காண்பித்தால் கவனம் தேவை. மூன்று. கூகுள் மேப்ஸ் பயன்படுத்தும் போது ஸ்ட்ரீட் வியூஸ் அம்சத்தை பயன்படுத்துங்கள். நான்கு. நாரோ ரோட்ஸ் அல்லது வித்தியாசமான அறிகுறிகளை கூகுள் மேப் காட்டினால் மிக கவனம்.